Hi friends, welcome to Mrs Queen Viji channel. பெருமாளின் அருளை பெற்றவரின் முகத்தில் ஒளி வீசும் நாமம். இது வெறும் சின்னம் அல்ல, அது பக்தியின் அடையாளம், பெருமாளின் அருளின் சின்னம். இந்த நாமம் நம்மை எல்லா துன்பத்திலிருந்தும் காத்தும் பெருமாளின் பாதத்தை நினைவூட்டும் தெய்வீக ஒளி. நாம் நெற்றியில் திருநாமம் இட்டுக்கொள்ளும் நாமக்கட்டியானது வெறும் சடங்காக மட்டுமல்லாமல் எண்ணற்ற பலன்களும் உள்ளன. காக்கும் கடவுளான பெருமாளை வணங்கும் பக்தர்கள் பெருமாளின் திருமண் வெள்ளை நிறத்திலும் நடுவில் ஒரு சிவப்பு கோடு, சில சமயம் மஞ்சள் நிறத்திலும் சேர்த்து இடுவார்கள். வெள்ளை நிறமானது திருமால் விஷ்ணு பகவானின் கருணை மற்றும் தூய்மை ஆகியவற்றை குறிக்கும். நடுவில் உள்ள சிவப்பு கோடு ஸ்ரீதேவி மகாலட்சுமி தாயாரை குறிக்கும். இந்த இரண்டு திருமண்ணும் சேர்ந்து திருமால் தாயார் எப்போதும் பக்தருடன் இருக்கிறார்கள் என்பதாகும். வைஷ்ணவர்கள் தினமும் குளித்த பின் நாமக்கட்டியினால் நாமம் இடுவார்கள். திருமண்ணுடன் மஞ்சளும் கலந்து நாமக்கட்டி வைப்பதுண்டு. இது ஆரோக்கியம், சுத்தம் ஆகியவற்றை குறிக்கிறது. நாமக்கட்டி எப்போதும் இயற்கை பொருட்களால் தான் செய்யப்படும். இதனால் உடல் மனம் சுத்தமாகும், ஆன்மீக நினைவு நிலைத்திருக்கும். அனைவரின் வீட்டிலும் அவசியம் இருக்க வேண்டிய பொருள் நாமக்கட்டியாகும். நாட்டு மருத்துவ பயன்பாடுகளிலும் நாமக்கட்டியானது உதவுகிறது. நாமக்கட்டி எங்கு தயாரிக்கப்படுகிறது என்பதை பார்ப்போம். தமிழ்நாட்டில் உள்ள திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஜடேரி என்னும் கிராமத்தில் பெருமாளின் திருநாமமான நாமக்கட்டி தயாரிக்கும் இடமாகும். ஜடேரி நாமக்கட்டிற்கு புவிசார் குறியீடும் பெற்றுள்ளது. ஜடேரி நாமக்கட்டியானது திருக்கோவிலூர் அருகில் உள்ள ஆதி திருவரங்கம், திருச்சி ஸ்ரீரங்கம், மதுரை கள்ளழகர் கோயில், ஆந்திர மாநிலம் திருமலை திருப்பதி போன்ற நாடு முழுவதும் உள்ள வைணவ திருத்தலங்களுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். இனி நாமக்கட்டி எப்படி தயாரிக்கப்படுகிறது என்பதை பார்ப்போம். நாமக்கட்டி தயாரிக்க தேவையான வெள்ளை மண்ணை ஜடேரி கிராமத்திற்கு அருகில் உள்ள பூண்டிப்பட்டு ஊராட்சியில் உள்ள கால்சியம் நிறைந்த வெள்ளைப்பாறைகளை வெட்டி எடுத்து வந்து அதன் பிறகு செக்கு இழுப்பதைப் போல மாடுகளை கட்டி செக்கு இழுத்து அந்த வெட்டி வந்த பாறையை பவுடராக அரைக்கப்படுகிறது. இதன் பிறகு அந்த பவுடர் தண்ணீரில் 2 நாட்கள் ஊற வைத்து அதனுடைய கழிவுகளையும் நீரையும் வெளியேற்றிய பின் அடியில் தங்கியிருக்கும் வெள்ளை களிமண்ணை ஈரப்பதத்துடன் இருக்கும்போதே நாமக்கட்டிகளாக தட்டி ரசாயனம் எதுவும் கலப்பில்லாமல் வெயிலில் காய வைத்து நாமக்கட்டி தயாரிக்கப்படுகிறது.
இந்த நாமக்கட்டியை ஜடேரி கிராம மக்கள் 150க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் குடிசை தொழிலாக உற்பத்தி செய்து வருகின்றனர். இனி நாமக்கட்டி எவ்வாறெல்லாம் பயன்படுகிறது என்பதை பற்றி பார்ப்போம். நாமக்கட்டியில் கால்சியம் சத்து உள்ளது. இதன் கால்சியம் சத்து காரணமாக எலும்பு அமைப்பு, தசைகள், நரம்பு மண்டலத்தின் இயக்கம் மற்றும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவுகிறது. முகம் நீண்ட நேரம் குளிர்ச்சியாக இருக்கவும், வறட்சியால் ஏற்படும் முகத்தில் ஏற்படும் சுருக்கங்கள் நீங்கவும் உதவுகிறது. நாமக்கட்டியை அரைத்து பன்னீர் கலந்து பருக்கள் உள்ள இடத்தில் தடவி பிறகு குளிர்ந்த நீரினால் முகத்தை கழுவ வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து செய்வதால் பருக்கள், சிறு சிறு கட்டிகள் குணமாகும். உடலில் கை, கால், மூட்டு போன்ற இடங்களில் வீக்கம், இரத்தக்கட்டு இருந்தால் நாமக்கட்டியை உரசி போட்டு வர குணமாகும். பிரசவத்திற்கு பிறகு பெண்களுக்கு ஏற்படும் சரும பிரச்சனைகளுக்கு நாமக்கட்டியுடன் சந்தனம் கலந்து பூசி வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். குழந்தைகளுக்கு உடல் உஷ்ணத்தால் கண்களில் ஏற்படும் கட்டிக்கு நாமக்கட்டி உரசி போடுவதால் அந்த கட்டி குறைய ஆரம்பிக்கும். நல்ல பலன் கிடைக்கும். உடல் உஷ்ணத்தால் ஏற்படும் வயிற்று வலி நாமக்கட்டியை தண்ணீரில் குழைத்து வயிற்றின் மேல் தடவி வர உடல் சூடு குறையும். நாட்டு மருத்துவத்திலும் நாமக்கட்டிகளின் பயன்பாடு உதவுகிறது. நாமக்கட்டியின் இந்த நாமத்தில் பிரகாசிக்கையில் நம் மனமும் ஆன்மாவும் பெருமாளின் திருவடியில் இணைகிறது. இது பக்தியின் ஒளி, பாதுகாப்பின் கவசம், பரம பதத்திற்கான வழிகாட்டி. இன்று நாம் நாமக்கட்டியின் ஆன்மீக ரகசியத்தையும் அது எங்கு உருவாகிறது, எப்படி உருவாக்குகிறார்கள், அதன் பயன்பாட்டையும் பற்றி அறிந்தோம். பெருமாளின் தச அவதாரமான 10 அவதாரமும் மிக எளிய நடையில் அவதாரத்தின் ஆன்மீக மகத்துவத்தையும் தச அவதாரம் நமக்கு கூறும் செய்தியையும் பற்றி வீடியோ எண்டில் வரும், கிளிக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நமது சேனல் மிஸ்ஸஸ் குயின் விஜய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Be positive, be happy. ஓம் நமோ நாராயணாய நமக.